Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்றில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஐந்து ப்ளஸ் ஐம்பத்தி ஐந்து ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ப்ளஸ் அப் டூ என்ற தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையானது ஒரு பெருக்கு தொடர் வரிசை இல்லை. அதாவது நம்ம ஆர் மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து பை ஐந்து இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஓரைந்து ஐந்து ஓரைந்து ஐந்து பதினொன்று. அடுத்து ஆர் வந்து டி த்ரீ பை டி டூன்னு போட்டு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பை ஐம்பத்தி ஐந்து இந்த மாதிரி கிடைக்கும். இதை பதினொன்றால் வகுக்கும்போது ஒரு பதினொன்று பதினொன்று ஒரு பதினொன்று பதினொன்று ஜீரோ. அடுத்து பத்து சேர்க்கும்போது அது வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ தான் கிடைக்கும். அடுத்து ஜீரோ பாயிண்ட் இந்த மாதிரி போயிட்டுருக்கும். பதினொன்றும் பத்து புள்ளி ஜீரோ ஒன்பதும் சமம் அல்ல. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசை அல்லங்கிறது தெரிஞ்சிருது. ஸோ நம்ம இதை பெருக்கு தொடர் வரிசையாக மாற்றுறதுக்காக சில ஸ்டெப் முதல்ல பண்ணுறோம். அதாவது கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையான ஐந்து ப்ளஸ் ஐம்பத்தி ஐந்து ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ப்ளஸ் அப் டூ இந்த தொடர் வரிசையிலிருந்து முதல்ல ஐந்து அப்படிங்கிற எண்ணை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ஸோ ஐந்துங்கிற எண்ணை வெளியில் எடுக்கும்போது ஒரு ஒரு உறுப்பையும் ஐந்தால் வகுக்கணும். ஸோ ஐந்து பை ஐந்து ஒன்றுன்னு கிடைக்கும். கூட்டல் ஐம்பத்தைந்து பை ஐந்து பதினொன்று கூட்டல் ஐநூற்றி ஐம்பத்தைந்து பை ஐந்துன்னு சொல்லும்போது நூற்றி பதினொன்று. இந்த மாதிரி நமக்கு தொடர் வரிசை மாறிடும். இதுவுமே நமக்கு பெருக்கு தொடர் வரிசையாக அமையாது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ஐந்துங்கிற எண்ணை ஒன்பதால் பெருக்கி ஒன்பதால் வகுக்கிறோம். ஒரு எண்ணால் பெருக்கி அதே எண்ணால் வகுக்கும் போது அதனுடைய மதிப்பு மாறாது. அதனால் ஒன்பதால் பெருக்கி ஒன்பதால் வகுக்கிறோம். ஸோ ஒன்று ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் நூற்றி பதினொன்று ப்ளஸ் அப் டூன்னு இந்த தொடர் வரிசை அப்படியே இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பெருக்கல்ல இருக்கிற ஒன்பதை மட்டும் உள்ளே கொண்டு போய் பெருக்கிறோம். வகுத்தல்ல இருக்கிற ஒன்பதை அப்படியே வெளியில் வச்சுக்கிறோம். ஸோ ஐந்து வகுத்தல்ல இருக்கிற ஒன்பது அப்படியே இருக்குது, பெருக்கல்ல இருக்கிற ஒன்பதை உள்ளே எடுத்துகிட்டு போய் பெருக்கிறோம். ஸோ ஒன்று பெருக்கல் ஒன்பது ஒன்பது கூட்டல் பதினொன்று பெருக்கல் ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது கூட்டல் நூற்றி பதினொன்றை ஒன்பதால் பெருக்கிறோம். ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடரை இந்த மாதிரி நம்ம மாற்றி எழுதியிருக்கிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஐந்து பை ஒன்பது அப்படியே இருக்கும். இந்த ஒன்பதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா பத்து மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கிறோம். பத்து மைனஸ் ஒன்றோட மதிப்பும் நமக்கு ஒன்பது தான். அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்பதை நூறு மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கிறோம். நூறு மைனஸ் ஒன்றினுடைய மதிப்பும் தொண்ணூற்றி ஒன்பது தான். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை ஆயிரம் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கிறோம்.
ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையை நம்ம இந்த மாதிரி மாற்றி எழுதியிருக்கிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த முதல் உறுப்பான பத்து, நூறு, ஆயிரம் அனைத்தையும் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் எழுதிக்கிறோம். ரெண்டாவது இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்றை தனியாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது என்ற தொடர் வரிசையின் முதல் என் உறுப்புகளின் கூடுதல். ஸோ என் வரைக்கும் உள்ள உறுப்புகளின் கூடுதல் தான் நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம எழுதாமல் விட்டுட்டோம், அந்த இடத்துல சேர்த்துக்கிறோம். இங்கே ப்ளஸ் என். ஸோ நமக்கு பத்து, நூறு, ஆயிரம் அப்படிங்கிறது என் உறுப்புகள் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று என் வரைக்கும் இருக்கும். அதாவது இந்த தொடர் வரிசையை ரெண்டு தொகுப்புகளாக நம்ம பிரிக்கிறோம். ஐந்து பை ஒன்பது பொதுவாக வெளியில் இருக்குது. இந்த உறுப்பை இரண்டு தொகுப்புகளாக நம்ம பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிற உறுப்பெல்லாம் தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். பத்து கூட்டல் நூறு கூட்டல் ஆயிரம் அப் டு என் உறுப்புகள் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இந்த மைனஸ் ஒன்றும் எப்படி இருக்கும் அப்படின்னா கூட்டல் இந்த மைனஸ் ஒன்று ஒரு ஒரு உறுப்புலையும் மைனஸ் ஒன்று இருக்கும். அது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா என் வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த தொடர் வரிசையை இரண்டு தொகுப்புகளாக பிரிக்கிறோம். ஸோ இது நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் இருக்கும். பத்தை பத்தால் பெருக்கும்போது நூறு கிடைக்கும். இந்த நூறை பத்தால் பெருக்கும்போது ஆயிரம். ஸோ இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் என் உறுப்புகள் வரை கூடுதலுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த இடத்துல நம்ம கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஸோ ஐந்து பை ஒன்பது என் உறுப்புகள் வரை கூடுதலுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஏ பெருக்கல் ஆர் பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்றுங்கிற ஃபார்முலாவை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். கூட்டல் இந்த இடத்துல வந்து நமக்கு மைனஸ் ஒன்று எத்தனை தடவை இருக்கும் அப்படின்னா என் தடவை இருக்கும். அதாவது மைனஸ் ஒன்று அப்படிங்கிற எண்ணை நம்ம ஒரு பத்து தடவை போட்டு கூட்டினோன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் பத்து கிடைக்கும். அதே மைனஸ் ஒன்றை இருபது தடவை போட்டு கூட்டினோன்னா மைனஸ் இருபது கிடைக்கும். இங்கே மைனஸ் ஒன்றை நமக்கு என் தடவை போட்டு கூட்டுறாங்க. ஸோ இந்த எண்களின் கூடுதல் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்றை என் டைம்ஸ் போட்டு கூட்டுறாங்க. ஸோ மைனஸ் என் கிடைக்கும். ஸோ அந்த மதிப்பை இதுக்கு பதிலாக அப்படியே நம்ம பிரதிட்டுக்கிறோம். இந்த இடத்துல தான் நமக்கு குழப்பம். ஸோ மைனஸ் ஒன்னை பத்து தடவை போட்டு கூட்டினோம் அப்படின்னா நமக்கு மைனஸ் பத்து கிடைக்கும். மைனஸ் ஒன்றை இருபது தடவை போட்டு கூட்டினோன்னா மைனஸ் இருபது கிடைக்கும். நமக்கு மைனஸ் ஒன்றை என் தடவை போட்டு கூட்டுறதுனால மைனஸ் என் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம என் உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலால மதிப்புகளை பிரதியிடுறோம். ஏயின் மதிப்பானது நமக்கு பத்து பெருக்கல் ஆரின் மதிப்பு, அதாவது நூறு பை பத்து, ஆரின் மதிப்பு T two by T one. ஒரு பத்து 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 பத்தாக நூறு. ஸோ நமக்கு ஆர் மதிப்பும் பத்துன்னு தான் கிடைக்கிது. ஸோ ஆர் மதிப்பை பத்துன்னு போட்டுக்கிறோம். என் நமக்கு அப்படியே இருக்கும். மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று, பத்து மைனஸ் ஒன்று. இங்கே நமக்கு மைனஸ் என் அப்படியே இருக்கும்.
அடுத்த ஸ்டெப்பில் பத்து மைனஸ் ஒன்றுக்கு ஒன்பதுன்னு சொல்லி பிரதியிடுறோம். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் ஐந்து பை ஒன்பது பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து பவர் என் மைனஸ் ஒன்று பை பத்து மைனஸ் ஒன்று ஒன்பதாக மாறிடும். மைனஸ் என் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஐந்து பை ஒன்பதை உள்ளே கொண்டு பெருக்கிறோம். ஸோ ஐந்து பெருக்கல் ஐந்து பை ஒன்பதை முதல்ல இந்த டேர்ம் கூட பெருக்கிறோம். அடுத்து இந்த ஐந்து பை ஒன்பதை மைனஸ் என் கூட பெருக்கிறோம். ஸோ ஐந்து பெருக்கல் பத்து ஐம்பது பை ஒன்பது பெருக்கல் ஒன்பது எண்பத்தி ஒன்று பெருக்கல் பத்து பவர் என் மைனஸ் ஒன்று. ஸோ ஐந்து பை ஒன்பதை முதல் டேர்ம் கூட பெருக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது டேர்ம் கூட பெருக்கிறோம். மைனஸ் ஐந்து பை ஒன்பது என். ஸோ இதுதான் நமக்கு தேவையான என் உறுப்புகள் வரை கூடுதல். நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டு முதல் என் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையானது பெருக்கு தொடர் வரிசையில் இல்லை. ஏன்னா ஆர் மதிப்பு வேற வேற மதிப்புகள் வர்றதுனால இது பெருக்கு தொடர் வரிசை அல்ல. ஸோ இதை பெருக்கு தொடர் வரிசையாக மாற்றுறதுக்காக நம்ம சில ஸ்டெப் பண்ணுறோம். முதல்ல ஐந்தை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். அடுத்து ஒன்பதால் பெருக்கி வகுக்கிறோம். அப்போ நமக்கு தொடர் வரிசை இந்த மாதிரி மாறிடும். இங்கே நம்ம ஒன்பது தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை இந்த மாதிரி பத்து மைனஸ் ஒன்று நூறு மைனஸ் ஒன்று ஆயிரம் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம இதை ரெண்டு தொகுப்புகளாக பிரிச்சிடுறோம். அதில் இந்த தொகுப்புக்கு நமக்கு ஈஸியாக மதிப்பு கிடச்சிரும். இந்த தொகுப்புக்கு முதல் எண் உறுப்புகளின், அதாவது பெருக்கு தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிருது.